மனித எலும்புகளால செய்யப்பட்ட இந்த ஒரு போதைப் பொருள் வந்து இன்னைக்கு மேற்காப்பிய இளைஞர்களை வந்து ஜோம்பிஸா மாத்திக்கிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்த முடியாத அந்த நாட்டு தலைவர்களை வந்து ட்ரக் எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒண்ண வந்து கேலட் பண்ணிருக்காங்க. உலகத்திலேயே வளர்ந்து வரும் நாடுகளாக இருக்க இந்த நாடுகள் இருந்து உலக சந்தைக்கு தேவையான டைமண்ட், கோல்டு, டைட்டானியம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கொஃபி பீன்ஸ், கோகோ பீன்ஸ் அப்படின்னு சொல்லி அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ற நாடா இருக்க sierraleone மட்டுமே இல்லாம மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்க எக்கச்சக்கமான நாடுகள் kush அப்படின்னு சொல்லப்படுற அதிகமா போதையை தரக்கூடிய இந்த ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்காங்க. அதுலயும் முக்கியமா நாட்டு கலாச்சாரத்தோட முதுகெலும்பாகி இருக்கிற புராண கிராமங்கள்ல இருக்கிற மக்கள்ல இருந்து சிறியவங்க, பெரியவங்க, ஆண் பெண் அப்படின்னு சொல்லி வேறுபாடு இல்லாம எல்லா மக்களுமே இந்த kush அப்படிங்கிற போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறதுனால சமூக சீர்கேடும் கலாச்சார சீர்கேடும் வந்து அங்க அதிகமா அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. முக்கியமா இளம் வயசுல இருக்கிற ஆண்கள் பெண்கள்னு சொல்லி எல்லாருமே இந்த kush அப்படிங்கிற போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறதுனால காசு இல்லாத சந்தர்ப்பத்துல திருட்டு தொழில ஈடுபட்டதுல இருந்து விபச்சாரத்தை கூட வந்து சாதாரணமா பண்றாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. எத்தனையோ கனவுகளோட டேலண்டோட இளம் வயசுல இருக்கிற பசங்க நாலு சுவத்துக்குள்ள அடைஞ்சுக்கிட்டு kush அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பர்டிகுலரான போதை பொருளை எடுத்துட்டு தன்னிலையை மறந்து தவிக்கிறாங்களாம். ஹலோ, என்னோட பேர் தான் வில்லியம். அதை யூஸ் பண்ணும்போது நீங்க உங்களோட தன்னிலையை மறந்துடுவீங்க. அதை யூஸ் பண்ணும்போது உங்களோட உடம்புக்குள்ள ஏற்பட்ட சந்தோஷம் காரணமா உங்களோட இறந்த கால பிரச்சனைகளை மறந்துடுவீங்க. இந்த ஒரு போதை காரணமாவே இந்த ஒரு விஷயத்தை வந்து திருப்ப திருப்ப பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். போதைக்கு அடிமையா இருக்கிறவங்கள ஆப்பிரிக்கா பகுதியில வந்து ஜோகோஸ், அதாவது zomies அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாருமே போதை பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறதுனால ஏராளமான தாய்மார்கள் தங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களை வந்து காசுக்காக விற்பனை செய்யறதாகவும், சில பேர் வந்து தங்களோட குழந்தைகளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கே விட்டு தப்பி வரதாகவும் சொல்றாங்க. தனக்கு பிறந்த குழந்தைகளை வந்து தன்னோட ஊருக்கு கொண்டு வந்து அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறமா எங்க அதுக்கும் ட்ரக்கை யூஸ் பண்ணிடும் அப்படிங்கிற பயத்தினாலதான் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்த அவங்களோட குழந்தைங்களை வந்து இப்படி பண்றதா சொல்றாங்க. மீன் பிடித்தல தன்னோட பிரதான தொழிலா பாக்குற அந்த நாட்டு மக்கள் வந்து தங்களோட தேவைகளுக்காக எக்கச்சக்கமான வேலைகளை செஞ்சாலுமே போதைக்கு அடிமையாகி விபச்சாரம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு சொல்லி செய்யற கேவலமான தப்புகளை வந்து அன்றாடம் லைஃப்ல நினைச்சு நினைச்சு நிம்மதியை இல்லாம வாழ்ந்துகிட்டே சாகுறதா சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட சில கூட்டம், ஒரு குறிப்பிட்ட சில மக்கள் வந்து போதைக்கு அடிமையாகி இருந்தா மீட்டுடலாம். பட் ஒரு என்டையர் ஊரே, ஒரு ஒட்டுமொத்த நாடே வந்து போதைக்கு அடிமையாகி இருந்தா மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம் தான்ல. இந்த ஒரு கஷ்டத்தால அந்த நாட்டு மக்கள் வந்து கடந்த சில வருஷங்களாவே பாதிக்கப்பட்டிருக்காங்க.